ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். காரணம் என்றால் கடந்த காலங்களில் பயங்கரமான வேதனைகள் அனுபவித்த ராசிகளில் மகர ராசி ஒன்று. ஏன்னா அந்த ஏழரை தாக்கம் இன்னும் ஏழரையிலேருந்து நம்ம விடுபடுகிறோம். விடுபட்டதுக்கு பிறகு கூட அதனுடைய தாக்கம் என்றது நமக்கு இன்னும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது என்றதுல மிகையாகாது. காரணம் என்றால் மார்ச் 29ஆம் தேதி விடுபடைந்தது. இருந்தாலும் ஜென்ம சனி காலத்தில், அதுக்கப்புறம் குடும்ப சனி பாத சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் வந்து மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருக்காங்க. அதாவது குடும்பத்தில் பயங்கரமான சங்கடங்கள், தொட்டது போகிற தோல்வி, தொழிலில் பயங்கரமான நஷ்டம், சந்தர்ப்பம் இல்லாத பல பிரச்சனைகள், சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய பல சூழ்நிலைகள், நல்லதை செய்தாலும் கெட்ட பேரு, சம்மந்தம் இல்லாத பல வினைகளை வந்து சூழ்ந்து விளையாடி இருக்குது என்றால் மிகையாகாது. அதாவது நெருங்கிய நண்பர்கள்ல இருந்து நெருங்கிய சொந்த பந்தங்கள்லேருந்து நிறைய இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. இது நம்மளால் வந்து நிச்சயமாக உறுதியை மறக்கவே முடியாது. அத்தகையான ஒரு கடுமையான ஒரு தாக்கத்திலேருந்து மகர ராசி அன்பர்கள் வெளிப்பட்டிருக்காங்க. சொந்த பந்தங்களில் பல பிரச்சனைகள், எங்கே சென்றாலும் நம்ம எதிர்பாராத எதிர்வினை மாதிரி சம்பந்தம் இல்லாத சூழல், குடும்பத்தில் பயங்கரமான மனக்குழப்பங்கள், கசப்பான அனுபவங்கள், எதிர்பாராத இழப்புகள், எடுக்கும் முயற்சிகளில் பயங்கரமான தோய்வு, எதுவும் நடக்காத ஒரு சூழ்நிலை, நமக்கு வர வேண்டிய பணம் கூட வராத ஒரு அவல நிலைகள், நிம்மதி என்பது இல்லாமல் எதுக்காக நம்ம செல்கிறோம், என்ன பண்ணுறோம் என்றது தெரியாமல் சுகம் சூழ்ந்த சூழ்நிலைகள் முற்றிலும் மாறி சுக கீடாக ஏராளமான அனுபவங்கள், வாகனங்களுக்கு பழுது, அதுக்கு சம்பந்தம் இல்லாத செலவுகள், பிள்ளைகள் வழிய சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத எதிர்ப்புகள், எதிர்வினைகள் அனைத்தும் சந்தித்து கொண்டு போராடி போராடி நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க என்றால் அது வந்து உண்மைக்கு மிகையானதாகாது. காரணம் என்றால் அந்த அளவுக்கு நீங்கள் துன்பப்பட்டு துயரப்பட்டு வேதனைகளை அனுபவித்து கொண்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு மனிதனை வந்து ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு முன்னோடி செல்லக்கூடிய நிலை என்பது. ஜென்மச்சனி விலகினதுக்கு அப்புறம் குடும்ப சனி காலகட்டத்தில் கூட நமக்கு ஏராளமான குழப்பங்கள் வந்து கொண்டு இருந்தது. சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகள், முன்னே நடந்த குழப்பங்களை கூட நமக்கு வந்து தேடி வந்து பண விரயங்கள் உண்டாக்கி இருக்குதுன்னே சொல்லலாம். அத்தகையான ஒரு மனவழிகளை தாங்கி கொண்டு நிம்மதி இல்லாத ஒரு அவல நிலையிலோ நம்ம ஏழரைலேருந்து விடுதலை ஆயிடுச்சு. இனி பயங்கரமான எதிர்காலமாக நமக்கு மாறப்போகிறது. காரணம் என்றால் ஏழரை முடிந்து விட்டது. ஏழரை பிடியிலிருந்து தப்பித்து கொண்டு வெளியே வந்ததனால் இனி எதிர்காலம் சூப்பராக இருக்கும். காரணம் என்றால் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். 3ஆம் இடம் என்பது வந்து மகத்தான ஒரு உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடியது, மகத்தான வெற்றிகளை குவிக்கக்கூடிய வண்ணத்தில் நமக்கு மகர ராசி நன்மை என்பது செய்கிறது. அதாவது சனி பகவான் 3, 6, 11 இருக்கும்போது வலிமையான நன்மைகளை செய்வார். அதில் மாற்று கருத்து என்பதில்லை. கோச்சார ரீதியாக நமக்கு, ஏன்னா கோச்சார ரீதியானது இப்போ யுத்தம் வருது என்பது கோச்சார ரீதியாக தான் வந்திருக்குது. செவ்வாய் நீச்சத்தில் இருக்கு, அதனால தான் நமக்கு செவ்வாய் நீச்சம் அடையும் போது பூகம்பம், நெருப்பினால் ஆபத்து, வெடிபொருள், அப்புறம் மின்சார நிலையங்கள், வால்கனோஸ், இந்த நெருப்பு மலைகள் வெடிக்கிறது என்பது இதெல்லாம் இப்போ நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இதனுடைய பொருள் என்னன்னா செவ்வாய் வந்து நெருப்பு பொருள். ஸோ அந்த செவ்வாய் நீச்சம் அடையும் போது இந்த சம்பந்தம் இல்லாத ஒரு யுத்த சூழல்கள் ஏற்படுத்தும், பயங்கரமான குழப்பங்கள். இது ஜூன் 7ஆம் தேதி வரை இருக்கிற செவ்வாய் நீச்சத்தில் இருக்க ஜூன் 7ஆம் தேதி தான் சிம்மத்துக்கு வருகிறது. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு அமைதியான சூழ்நிலை என்பது ஏற்படும். அதுவரை இந்த மின்சார சம்பந்தமான தாக்குதல்கள், மின்சார சம்பந்தமாக, வெடிபொருள் சம்பந்தமாக, ஃப்ளைட்ஸ் கிராஷஸ், எர்த்குவேக்ஸ் ஏற்படுது, அது இது போன்ற நெருப்பு சம்பந்தமான அக்னி தத்துவ சம்பந்தமான எல்லா வகையான தொந்தரவுகளுக்கு வந்து உகுந்ததாக தான் இந்த காலகட்டம் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் நீச்சத்தில் இருக்கு, ஒரு கடுமையான தாக்கம். ஏன்னா நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால தான் நெருப்பினுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் வெடி விபத்து ஆபத்து இதெல்லாம் சூழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக அது ஒரு அற்புதமான நிலையை நம்ம வைத்துக் கொள்ளலாம். அப்புறம் ரெண்டாம் பாவத்தில் ராகு வருகிறான், ரெண்டாம் பாவத்தில் ராகு வருகிறான், எட்டாம் பாவத்தில் கேது வருகிறான். ஸோ ரெண்டாம் பாவத்தில் குடும்பஸ்தானத்தில் ராகு வரும்போது குடும்பத்தில் எதிர்பாராத பல சங்கடங்கள் உண்டாக்கும் என்பது. ஏன்னா ராகு கேத்துகள் என்பது பாம்பு கிரகங்கள், சர்ப்ப கிரகங்களாக நாம் சொல்லியிருக்கிறோம். It's not a real planets, it's shadow பிளானட்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஷேடோ பிளானட்ஸை நம்ம சொல்லும் போது என்னன்னா நிழலாக இருந்து நம்மளை பயமுறுத்தும். அதாவது நிழலாக இருந்து நம்மளை பயமுறுத்தும்னா நம்ம செஞ்ச கர்ம வினைகள் வந்து நிழலாக நம்மளை பின்தொடர்கிறது என்றதை உண்மையான தத்துவத்தை நம்ம உணர்த்துகிறது. ஆக அஷ்டமத்தில் கேது வரும்போது அது வாழ்க்கை ஸ்தானம். அங்கே கேது பாவ கிரகங்கள் இருக்கும்போது ஆரம்ப காலத்தில் நடந்த பல கசமான சம்பவங்கள் எல்லாம் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். அஷ்டமத்தில் கேது என்பது ஆயுள் ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த உடல் ரீதியான உபாதைகளை கொடுக்கும். ஆனால் நமக்கு வந்து இங்கே சிம்மத்தில் சூரியனோட வீட்டில் வர்றதுனால தான் நல்லது. இங்கே கும்பத்தில் சனி பகவான் வீட்டில் ராகு வர்றதுனால ஆக நமக்கு ராகு கேத்துக்குள்ளே வந்தாலும் கூட மிக தொந்தரவுகளை பாதிப்புகள் நமக்கு அதிகமாக கொடுக்காதுன்னு நம்ம வைத்துக் கொள்ளலாம். குரு பகவானை எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து ராசிக்கு வந்து 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ நமக்கு வந்து ஆரம்ப காலத்துல இந்த ஏழரை சனி நடக்கும்போது இருக்கின்ற அனைத்து வகையான பொருளாதார நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார் என்ற பொருளாகிறது. ஆறாம் பாவத்துல குரு செல்லும் போது நமக்கு என்ன ஒரு விசேஷமான நன்மை என்று சொன்னால் நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள் வந்து நடக்குது. ஏன்னா 3 12 குடைவனாக வர்றதுனால முயற்சி ஸ்தானாதிபதி விரையாதிபதி குருவா வர்றதுனால ஆறுல நின்றுண்டு அவர் நமக்கு வந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ 11, அதாவது அந்த 12ஆம் இடத்தை பிறகு விபரீத ராஜயோகம் தரக்கூடிய நிலை என்பது 6 12க்குள்ள சம்பந்தம் ஏற்படுறது. இது குருவோட ஏற்படுறதுனால எதிர்பாராத தனவரவு என்பது, எதிர்பாராத பேங்க்ல இருந்து இன்சூரன்ஸ் வருது என்பது முன்கூட்டியே ஏற்கனவே நம்ம எதிர்பாராத பல ஏதாவது ஒரு இடம் வாங்கி ஒரு அல்லது இடத்து மேலே பணம் கொடுத்துருந்த பட்சத்தில் அந்த பணம் 2 மடங்காக நமக்கு தேடி வரக்கூடிய நிலை என்பது 6ஆம் வீடு பார்க்கும்போது. குரு பகவான் 6ல் வரும்போது உடல் ரீதியான உபாதைகள் நீங்கிவிடும், நோய் நொடிகள் விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும், எந்த தொந்தரவு வராது. அது போலவே கோர்ட்டு மூலமாக சம்பந்தமான வழக்கு வாத்தியங்கள் இருந்தால் அதில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, 6ஆம் இடத்தை இது பண்ணக்கூடிய எல்லா விஷயத்திலும் நமக்கு நன்மை என்பது உறுதியாக நடக்கும். நீண்ட நாட்டுகள். அதுபோல அரசு ஊழியர்களுக்கு ஏதாவது ஊதியம் கிடைக்காம இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கும். அப்போது நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ராசிக்கு வந்து நமக்கு தசமஸ்தானத்தையும் பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கிறதுனால 10ஆம் வீட்டையை பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகள், தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மைகள், 10ஆம் வீட்டு 12ஆம் வீட்டுன்னு பார்க்கலாம் மிகப்பெரிய நன்மை. அது போலவே நமக்கு வந்து குரு பகவான் வந்து 10ஆம் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார், விரைஸ்தானத்தையும் பார்க்கிறார், அதுக்கப்புறம் 2ஆம் வீட்டையும் பார்க்கிறார். ஸோ மிகப்பெரிய நன்மைகள் என்பது உறுதியாக நடக்கும். ஸோ ஆக ராகு மேலே வந்து குரு பார்வை விழுகிறது. எதிர்பாராத தனவரவு, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன ராகு கட்டுப்பாட்டு கொண்டிருப்பான். அசுர வெளிச்சம் தரக்கூடிய ஒரு கிரகம் 2ஆம் வீட்டில் சனி வீட்டில் இருக்கும்போது எதிர்பாராத தனவரவுகள் என்பது உறுதியாக கொடுக்கும். அது ஒரு வகையில் நமக்கு உறுதிப்படுத்தக்கூடிய அளவு குரு பகவானுடைய பார்வை அந்த இடத்துக்கு வருகிறது. ஆக நமக்கு இந்த ஒரு மாற்றங்கள் என்பது இந்த எதிர்வருகின்ற 25, 26, 27 மகர ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. நிறைய பேர் என்னகிட்ட கேள்வி கேட்கறது உண்டு, சுவாமி ஏழரை முடிந்து விட்டது, இருந்தாலும் அதனுடைய தாக்கத்திலிருந்து நாங்கள் விடுபடவில்லை, ஏழரை வந்து தொடர்ந்து ஒரு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற கேள்வி இருக்கிறது. எதுக்கு அப்படி இருக்கிறதுன்னும் போது நம்ம இங்கே ஒரு அலசல் அது நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏன் அப்படி ஒரு பாதிப்பு இருக்கிறதுன்றது ஏழரை விட்டதுக்கு பிறகு கூட அதனுடைய தாக்கம், அதாவது அதனோட தாக்கம் வந்து தொடர்ந்து ஒரு 3 மாசத்துக்கு 2 மாசத்துக்கு இருக்கும். ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து ஒரு நல்ல செல்வ வளத்தில் இருந்தார், அந்த செல்வ வளம் பூரா அவருக்கு வந்து பறிக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். ஒரு ஏழரை விஷயங்கள பறிக்கப்பட்டது. திடீர்னு ஒரே நாளில் அவர் மன விசேஷமான செல்வத்தை அடைய முடியாது. ஒரு மிகப்பெரிய தொழில் பண்ணிட்டு இருந்தார், வேலையாட்டுகளில் குறையாக நம்ம தொழில் மூடிவிட்டது. இப்போ ஏழரை முடிஞ்சு விட்டது இருந்து திடீர்னு ஒரே நாளில் நமக்கு 100 பேர் வந்து தொழில் வந்து உயர்த்த மாட்டார்கள் அல்லவா? ஸோ எதுவும் படிப்படியான ஒரு வளர்ச்சி என்பது தான் கொடுக்கும். ஆக அந்த வகையில் நமக்கு அந்த ஒரு இழந்த சொத்துக்களை, இழந்த ஒரு பேரு புகழை மீண்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய நிலை என்பது படிப்படியாக வளர்ச்சியை தரும். அதனால தான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பர்டிகுலராக உத்திராடத்தில் பிறந்த 3 2 3 4 நட்சத்திரத்தில் பிறந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரம், அது அஷ்டமாதிபதி. ராசிக்கு வந்து பார்த்தா இல்லை மகர ராசிக்கு வந்து 8 கூடிய சூரிய பகவான், அவர் தான் வெளிச்சத்தை தரக்கூடிய கிரகம். ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் சூரியன் எப்படி இருக்கிறான்றதை பொறுத்து யோகம் தரும். பட் இருந்தாலும் கோச்சார ரீதியாக ராசிக்கு வந்து அஷ்டம சேனாதிபதி போது அப்பா நமக்கு எதிரியாக வருவார். அப்பானுடைய கருத்துக்கள் வந்து நமக்கு சூட் ஆகாது. நம்ம ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. அந்த சூரியன் வந்து உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எப்படி இருக்கிறான்றதை பொறுத்து நமக்கு யோகம் தரும். அதாவது உச்ச பலத்தோடு இருக்கிறார், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு யோகத்தை தரும். அது போலவே திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவான் நட்சத்திரம் ராசிக்கு 7ஆம் இடம் வருது.
சரி, இந்த ரெண்டு கிரகங்களே இதில் சம்பந்தப்படுது நமக்கு. ஆக ஒளி கிரகங்கள் வந்து நமக்கு ரெண்டும் வந்து இடம் பெறக்கூடிய இடம் வந்து அது மகர ராசி தான். அதனால தான் மகர ராசி பிரகாசமான வாழ்க்கையோட அடையிறதுக்கு உண்டாகின வழி சுக்கிர பகவான். ஸோ பர்டிகுலர்லி சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டுக்கு வர்றதுனால தான் ராசிக்கு வந்து கலைத்துறைகளில், தொழிலில், சினிமா துறைகளில், ஃபோட்டோகிராஃபிக் லைனில் அல்லது 64 கலைகளில் எதில் இருந்தாலும் பிரமாதமாக வரக்கூடிய நிலை என்பது சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற நிலை பொறுத்து. அதாவது 10ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்த பட்சத்தில் மாளவிய யோகத்தின் மூலம் மிகப்பெரிய நன்மை. அதனால தான் திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு கூட சந்திர பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சனி பகவான் மகராசனம்ல சனி பகவான் சந்திரனுக்கு ஆகாது, பகை கிரகம் இருக்கிறதுனால தான் நிறைய போராட்டங்களை கொடுத்துருக்குது. நமக்கு வந்து மிகப்பெரிய வெளிச்சத்தை தரலன்னு தான் சொல்லணும். இனிமே அவங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் மன ரீதியாக மகிழ்ச்சியாக அவங்க செயல்படக்கூடிய ஆற்றல் எல்லாம் நிச்சயமாக தரும். மனைவி கணவன் மூலமாக எதிர்பாராத தன சம்பத்துகள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் அவிட்டம் 1, 2 பாதங்களை பிறந்தவங்களும் செவ்வாய் நட்சத்திரம் நமக்கு வந்து 4, 11 கூடையவனாக வருகிறான். ஆக பூமி சம்பந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய லாபங்கள் உண்டாகும். பூமி புதுசாக வாங்கக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழரை விட்டதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குதுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. உறுதியாக அது நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த கிரக பயிற்சிகள் மூலம், அதாவது இப்போ நமக்கு 14ஆம் தேதி 15ஆம் தேதியிலேருந்து குரு பயிற்சி ஆகட்டும், இப்போ 18ஆம் தேதியில் ராகு கேது பயிற்சிகள் ஆகட்டும், இந்த கிரகங்களை மாறினதுக்கப்புறம் 20க்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் என்பது உறுதியாக மகர ராசி கிடைக்க போகுது. நீங்கள் நன்றாக பயன்பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.